சார், இது தேர்தல் காலம். ஒவ்வொரு கட்சிகளும் சில லெட்டர் பேடு கட்சிகளே கூட அங்கங்கே மாநாடு நடத்தியிருக்கு. தலைவரும் அவர் தான், எலெக்ஷன்லேயும் அந்த தலைவர் மட்டும்தான் எலெக்ஷனில் நிற்பார். அது போன்ற கட்சிகள்லாம் கூட மாநாடு போட்டு தங்களுக்கு இவ்வளவு பின்புலம் இருக்கிறது, மக்கள் செல்வாக்கு இருக்கிறதுன்னு காட்டுறதுக்காக இனிமேல் தொடர்ச்சியாக போட போகிறாங்க. ஏற்கனவே 2 கட்சி மாநாடு போட்டுருச்சு. இப்போ அதே வகையில் மனித நேய மக்கள் கட்சி, மனித நேய மக்கள் கட்சி அவங்க வந்து ஒரு பொதுக்குழு கூட்டியிருக்காங்க காமராஜர் அரங்கத்தில் பிப்ரவரி 7ஆம் தேதி.
என்னது? ஓகே,
அதில் அவங்க பொதுக்குழுவில் பல தீர்மானங்களை நிறைவேற்றிருக்கிறாங்க. அதில் பல தீர்மானங்கள் உண்மையிலே ஒரு அச்சத்தை ஏற்படுத்துவதாக இருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாடு ஏற்கனவே அது தாலிபான் மாதிரி மாறிக்கிட்டு இருக்குன்னு சொல்கிற நேரத்தில் அவங்களுடைய தீர்மானங்களும் அதை வலுப்படுத்துவது போலவே இருக்குது. என்ன சொல்கிறாங்கன்னா, சிஏஏ உடனே அதை வாபஸ் வாங்கணும், 370 சிறப்பு அந்தஸ்தை காஷ்மீருக்கு கொண்டு வர வேண்டும், அதற்கு பிறகு நாங்கள் எங்கெல்லாம் கட்டணும்னு நினைக்கிறோமோ அங்கெல்லாம் மாஸ்க்கு நாங்கள் கட்டுவோம், அயோத்திக்கு பிரதமர் பிராண பிரதிஷ்டை போனது தவறு, இது மதச்சார்பின்மைக்கு கொடுக்கப்பட்ட ஒரு சவுக்கடி, இதை ஏற்க முடியாது. இப்போ அதை காரணம் காட்டி ஞானவாப்பி மற்றும் ஈத்கா, அந்த மதுரா இதையெல்லாம் கைப்பற்றுவதற்கு, அதாவது சட்ட ரீதியாக இவங்க வழக்கு தொடுத்து தங்களுக்கு சாதகமாக அது ஒரு விதமான ஆக்கிரமிப்பு சதியை தொடங்கி இருக்கிறது பாஜக. கருத்து சுதந்திரத்தை நெரிக்கிறார்கள், ஜனநாயகத்திற்கு ஒரு பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறது. இதுபோல் பல விஷயங்கள்லாம் சொல்லிட்டு தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு இங்கே இருக்கக்கூடிய பயங்கரவாதிகள் அந்த வழக்கெல்லாம் ஏற்கனவே அவங்க இது பண்ணி பல ஆண்டுகள் சிறை தண்டனை அனுபவிச்சிருக்காங்க, அவங்களெல்லாம் விடணும், ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு எல்லாம் பல விஷயங்களை அதில் சொல்லியிருக்காங்க.
அவங்களெல்லாம் ரிலீஸ் பண்ணுங்க.
அதற்கு அடுத்த கட்டமாக இப்போ இந்த பயங்கரவாதிகள்னு இவங்க செஞ்சாங்க, இவங்களை அரெஸ்ட் பண்ணுறதுன்னு ஒரு அமைப்பு இருக்கு இல்லையா, என்ஐஏ, அதை வந்து கலைக்கணும் அப்படிங்கிறாங்க.
என்னைய
சரி, இவங்க எந்த சட்டத்தில் அவங்கள அரெஸ்ட் பண்ணுறாங்க, ஊப்பா சட்டமாக, அதை நீக்கணும். இது போன்ற பல அற்புதமான தீர்மானங்களை நிறைவேற்றிருக்காங்க. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
நான் ஜவஹர்லாக்கும் மனிதநேய மக்கள் கட்சிக்கும் அவங்களுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். சேகர் பாபுக்கு நன்றி தெரிவித்த மாதிரி என் நன்றியை, என்னுடைய விசுவாசத்தை அண்ணன் ஜவஹர்லாக்கு நான் காணிக்கையாக்குறேன். அவர் வந்து இதுக்கு பேசாமல் இன்னொரு இந்த தீர்மானத்தில் ஒரே ஒரு வரியை சேர்த்திருந்தாருன்னா, இந்த தமிழகத்தை தாலிபான் ஆளக்கூடிய ஆப்கானிஸ்தோட இணைக்கணும், அப்போ தான் வந்து இங்கே சமூக நீதி காக்கப்படும், அதுதான் இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு அப்படின்னு ஒத்த வார்த்தையில் ஒரு தீர்மானம் போட்டிருந்தாருன்னா, இப்போ முழ நீளத்துக்கு 15 தீர்மானமோ 14 தீர்மானமோ போட்டிருக்க வேண்டியதில்லை.
இந்த மாதிரி அரசியலமைப்பு சட்டம் வேண்டாம், சரியா சட்டம் இங்கே நிறைவேற்றுறதுக்கு.
சரியா சட்டம் இது பண்ணிக்கலாம்ல. ஏன்னா திருடுறவனுக்கு கையை வெட்டு, பொய் சொல்கிறவனுக்கு நாக்கை வெட்டு, பெண்ணை கற்பழிச்சானா அதை வெட்டு அப்படின்னு இதாகிடுதுல்ல. அதனால் அந்த சட்டத்தை ஃபாலோ பண்ணி இவங்க போய்க்கலாம். அதனால் ஒரு விதத்தில் நான் வந்து ஜவஹர்லாக்கு என்னுடைய இஸ்லாமிய சகோதரர்கள் சார்பாக, எத்தனையோ தேசிய இஸ்லாமியர்கள் இருக்காங்க, அந்த சகோதர சகோதரிகள் சார்பாக ஜவஹர்லாக்கே நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதில் அவர் வந்து சொல்லக்கூடியது எல்லாமே வன்மம், வெறுப்பு, இது வந்து ஒரு இஸ்லாமிய மயமாக்கிறதுக்கான முயற்சியாகத்தான் நான் இதை பார்க்குறேன். ஏன்னா பெரும்பான்மையான இஸ்லாமியர்கள் 80% மேலே இருக்கக்கூடிய சாதாரண இஸ்லாமியர்கள், கொடிக்கால் பாயாக இருக்கட்டும், வெத்தலை வைக்கிற பாயாக இருக்கட்டும், சாம்பிராணி போக போடுற பாயாக இருக்கட்டும், இல்லை கொடை ரிப்பேர் பண்ணுற பாயாக இருக்கட்டும், அவங்க எல்லாருமே கறிக்கடை பாயாக இருக்கட்டும், அவங்க எல்லாருமே நம்ம கூட வந்து சகஜமாக ஒன்று இணைந்து தான் வாழுறாங்க. நீங்களும் நம்ம டெல்டா பகுதியில் நீங்களும் பார்த்துருப்பீங்க. சாதாரணமாக நம்ம மெட்ராஸில் இருக்கக்கூடிய வெத்தலை கடை பாய்க்கு வந்து இந்து சம்பிரதாயங்கள் வந்து நம்மளோட இன்னும் அவருக்கு சிறப்பாக தெரியும். இன்றைக்கி அமாவாசை, இன்றைக்கி 18ஆம் பேர் எல்லாம் அவர் வந்து அந்த எது என்னைக்கு யார் வந்து வாங்குவாங்கங்கிறதுலேருந்து என்ன சம்பிரதாயத்துக்கு என்ன பயன்படுத்துவாங்கங்கிறது வரைக்கும் அவருக்கு நல்லா தெரியும். திருவையாறு புஷ்யப்படித்துறையில் என்னைக்கு வந்து வியாபாரத்துக்காக ஜனங்க வருவாங்க, அந்த அளவுக்கு நம்ம மக்களோட ஒன்றி இருக்கிற இவங்களை பிரித்து விட்டு செய்யக்கூடிய வேலையை பிரிக்க பார்க்குறாரு இந்த ஜவஹருல்லா.
துப்பட்டிலேருந்து பர்கா ஆனதுக்கு பிறகு இந்த பிரச்சனை.
நாமெல்லாம் சின்ன பிள்ளையா இருந்தபோது வெள்ளை துப்பட்டி தான் பார்த்துருப்போம். இப்போ நம்ம வெள்ளை துப்பட்டி வந்து நான் இப்போ அண்ணன் அருமை சகோதரர் இளம்சிங்கம் அண்ணாமலையோட எண்மண் எண் மக்கள் யாத்திரைக்கு திருவிடைமருதூர், மயிலாடுதுறை, சீர்காழி, காட்டுமன்னார்குடி, இந்த மாதிரி இஸ்லாமியர்கள், பூம்புகார், இந்த மாதிரி இஸ்லாமிய சிதம்பரம், இந்த 6 சட்டமன்ற தொகுதியிலும் இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக இருக்கிற இடத்துல, அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல பார்த்தோம்னா 100ல் ஒரு லேடி தான் இந்த மாதிரி பழைய அந்த இதில், அதுவும் ரொம்ப ரேர். இப்போ எதுக்கு இவங்க வந்து ஒற்றை கலாச்சாரத்தை கொண்டு போகிறது யார்? இவங்களா நாமளா? ஆனால் இந்த ஆள் என்ன சொல்கிறான் ஜவஹர்லா, மோடி, பிஜேபி, RSS ஒற்றை கலாச்சாரத்தை நோக்கி போகிறாங்க. அரபு நாட்டில் என்ன காரணத்துக்காகவோ அவன் புர்கா போட்டான், ஆனால் இங்கே அந்த புர்காவை ஏன் போட சொல்கிறான்? இது ஒன்று. ரெண்டாவது, சிஏஏக்கு இவங்களுக்கு என்ன சம்பந்தம்? அந்த 3 நாட்டு இஸ்லாமியர்களுக்கு அங்கே கொண்டு வந்து இது பண்ணுறதுக்கு அது குறிப்பிட்ட கட் ஆஃப் டேட்டோட முடிஞ்சு போயிடுது. இஸ்லாமிய நாட்டில் அப்போ என்ன சொல்ல வர்றார் ஜவஹர்லா? அங்கேயே உதப்பட்டு சாவட்டும் அங்கே இருக்கிற இந்துக்கள்னா, அவன் ஏன் உயிரோட இருக்கான் அப்படின்னு கேட்குறாரா? அதான் நாடு காரணமா அது? ஆர்டிகல் 370க்கும் இவருக்கு என்னங்க சம்பந்தம்? காஷ்மீரில் நடந்த படுகொலைகளையும் இந்துக்கள் அடித்து விரட்டப்பட்ட போதும், அங்கே இருந்த பண்டிட்டுகள் அடித்து விரட்டப்பட்ட போதும், அனாதையாக தெருவில் நின்ன போது இந்த பயலை எவனாவது கூப்பாடு போட்டானா? பண்ணாதீங்க, நீங்கள் அப்படி பண்ணீங்கன்னா எங்களுக்கும் பாதிப்பு வரும், ஒரே ஒரு நாள் சொல்லியிருக்காங்களா அவனுங்க? ஆனால் ஒரு நாள் அதெல்லாம் பற்றி பேசாமல் ஆர்டிகல் 370 தப்பு, சிஏஏ தப்பு, அது தப்பு. எனக்கு இன்னும் ஒரே ஒரு இதுதாங்க, சூரியன் இனிமே மேற்கே தான் உதிக்கணும், சூரியன் மிட் நைட் 1 மணிக்கு தான் உதிக்கணும் அப்படின்னு அவர் தீர்மானம் போடாமல் இருக்கார்ல, அது வரைக்கும் அவருடைய அறிவை நான் வியந்து பாராட்டுறேன். இவர் வந்து இங்கே வந்து இந்த என்ஐஏ கூடாதுங்கிறத, இதில் இந்த பேர் சொன்னீங்கல்ல மனிதநேய மக்கள் கட்சி, நான் கூட ஏன் ஆச்சரியமாக கேட்டேன்னா, இந்த மனிதநேய மக்கள் கட்சியில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையானவங்க, இந்த இன்னொரு எம்எல்ஏ ஒருத்தர் இருக்கார் பாருங்க, அவர் வந்து மார்ச் 2018 தான் ஒரு கேஸ்லேருந்து விடுதலை ஆறாரு, அப்துல் சமது.
சமது
அதுவும் வந்து ஒரு வன்முறை கேஸு. வன்முறை கேஸ்னால் சாதாரணமாக வந்து லூட்டிங், ஆர்சான், பொலிட்டிக்கல் கேஸ் இல்லை, குறிப்பிட்ட நபரை தாக்கி அந்த மாதிரி கேஸ் அது. ஒரு 307 கேஸோ அது 302 அந்த கேஸ்லேருந்து அவர் 2018 மார்ச்சில் தான் அக்யூட் ஆகிறாரு. அவர் மேலேயும் ஹீனியஸ் கிரைம் இது. இந்த ஜவஹர்லா பேரில் கேட்கவே வேணாம். கோயம்புத்தூர் பாம்பிளாஸ்டில் பாதிக்கப்பட்டவங்களுக்காக பணம் கலெக்ட் பண்ணுறேன்ட்டு அந்த பணத்தை இந்த ஆள் தின்னுட்டான், திருடங்கையிலேருந்தே திருடிட்டான் அப்படின்னு இவர் பேரில் ஒரு கேஸு.
ஃபெமா கேஸு.
இவங்கெல்லாம் நேரடியாகவோ மறைமுகமாகவோ இந்த மனிதநேய மக்கள் கட்சியானது வன்முறையாளர்கள், மொத்த வன்முறையாளர்களையும் இவங்க ஆதரவு தெரிவித்து வளர்க்குறாங்க. இவங்க ஒருவேளை நேர்மையாளர்களாக இருந்தால் என்ன பண்ணியிருக்கணும்? எஸ்டிபிஐயும் பிஎஃப்ஐயும் சேர்ந்தவன் தான் நம்ம திருபுவனம் ராமலிங்கத்தை கொன்னாங்கன்னு இன்னி வரைக்கும் அவங்கள வந்து ட்ரேஸ் அவுட் பண்ண முடியலன்னு இருக்கு. இவங்க ஏதாவது முயற்சி எடுத்து எங்கள் சமுதாயத்துக்கு வந்த கெட்ட பேரை அழுக்க நாங்கள் துடைக்கிறோங்க, நாங்கள் வந்து குற்றமற்றவர்கள், நாங்கள் நல்லவங்கன்னு நிரூபிக்கிறோன்னு ஒரு நாள் பாசிட்டிவாக இங்கே ஏதாவது பேசியிருக்காங்களா? இவங்க மொத்தமும் வன்மம், வக்கரம், வன்முறையை தூண்டும் விதமாக இவங்க மொத்தமாக அப்படியே திமுகவுக்கு ஓட்டை வாங்கி கொடுத்துடலான்னு நினைக்கிறாங்க. அந்த பக்கம் அண்ணா திமுக பார்த்தீங்கன்னாலும் அந்த தவழ்ந்தபாடி இருக்காரு, அவர் என்ன இதுக்கு முன்னாடி வந்து திருநீர் பூசிட்டு தான் வருவார். அவர் சிரிக்கிறதே பார்த்தா அமாவாசை சிரிப்பாக இருக்குது அவர் சிரிக்கிறதே. அவர் அந்த தவழ்ந்த பாடியாரும் இப்போ வந்து அவங்கள இஸ்லாமியர்களை தாஜா பண்ணலான்ட்டு போயிட்டாங்க. இதை பார்க்கும்போது அவங்களுக்கு என்ன தோணியிருக்கும், எலும்பு துண்டை வச்சுக்கிட்டு இவங்க ரெண்டு பேர்த்தையும் இவங்க மேஜிக் காமிக்கிற மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீலிங்கு.
ஏன்னா அதில் அவங்க சொல்லியிருக்காங்க, 2014 நாங்கள் மயிலாடுதுறை பாராளுமன்றத்தில் நின்னோம்.
மயிலாடுதுறை பாராளுமன்றத்தில் நின்னோம்
அதுக்கப்புறம் சட்டசபை எலெக்ஷன் 2019 நாங்கள் வந்து மணப்பாறையும் திருச்சி இது பாபநாசத்துலேயும் வென்று காட்டியிருக்கோம் 2019.
அதாவது நாங்கள் எந்த அளவுக்கு நாங்கள் வலுவாக இருக்கோம், ஜாக்கிரதை, என்னுடைய ஆதரவு உனக்கு வேணும்னா நான் சொல்கிறதெல்லாம் நிறைவேற்றி கொடுன்னு ரெண்டு திராவிட கட்சிகளையும் கையை முறுக்க பார்க்குறாங்க.
ஆ.
They should be shown their place. இல்லைன்னா இது நாட்டு நலனுக்கு நல்லதல்ல.